Hi everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. Thursday பாபாவுடைய message என்ன? ஸோ உங்களுக்கான பாபாவுடைய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்ப்போம். ப்ளீஸ். ஸோ வாழ்க்கையில் கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வரும், ஓகேவா? அதை பார்த்து பயப்படக்கூடாது. எப்படி சந்தோஷத்தை அக்செப்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி கஷ்டத்தை கடந்து வந்துடணும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாரு, ஓகேவா? லாபமோ நஷ்டமோ எல்லாமே வந்துட்டு மாறி மாறி தான் வரும், சரியா? அது ஒரு ஒரு காயினின், அதாவது ரூபா ஒரு நாணயம் இருக்கு இல்லையா, காசு, அதோடைய இரு பக்கங்கள் மாதிரி, ஓகே, அப்படின்றத உங்களுக்கு புரிய வைக்கிறாரு. அதனால பற்றற்று இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பற்றற்று அப்படின்னா ஒரு இடம் எல்லாத்தையும் திறந்து போகணும்னு அவசியம் இல்லை. சந்தோஷம் வரும்போது ரொம்ப அப்படி ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில், அதாவது ஒரு அகங்காரம் வராமல், கஷ்டம் வரும்போது ரொம்ப அதிகமாக துவண்டு போயிடாமல் இருக்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கணும், ஓகேவா? கொண்டாட்டம், வாவ். ஸோ கண்டிப்பாக இங்கே இன்னொன்று சொல்லிட்டாரு, உனக்கான ஹாப்பினஸ் உங்களுக்கு மொதல் அட்வைஸ் மாதிரி கொடுத்தாரு. பட் எனிஹோ உங்களுக்கான ஒரு ஹாப்பினஸை வந்து கூடிய சீக்கிரம் ஒரு நற்செய்தி உங்களை வந்து சேரும். Okay, so thank you for வாட்சிங். கண்டிப்பாக அதை கிளைம் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் டைப் பண்ணி கிளைம் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.